Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி தேங்காய் தக்காளி இல்லாமல் நல்ல டேஸ்டியான பூண்டு புளிக்குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியை எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் புளியை கரைச்சி தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். அடுத்து இப்போ ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு ஒரு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் விட்டுட்டு முக்கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் வெந்தயம் போட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு வர்றப்ப ரெண்டு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டுக்கலாம். கருவேப்பிலையை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெள்ளை பூண்டு ஒரு கைப்பிடி அளவு உரித்தது, அதே போல் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து இதையெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். நமக்கு இன்னும் பூண்டு வெங்காயம் வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் அளவு பெருங்காய பொடியும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கி நிறம் மாதிரி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, முக்கால் டீஸ்பூன் அளவு கொத்தமல்லி பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்து பச்சை வாடை போக ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ பச்சை வாடை போக வதக்கியாச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். குழம்பு நல்லா கொதிக்கிறப்ப கால் டீஸ்பூன் அளவு சோம்பு பொடி, கால் டீஸ்பூன் மிளகு சீரக பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இந்த குழம்பு நல்லா சுண்டி வரட்டும்.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா சுண்டி வந்துடுச்சு. எண்ணெயும் லேசாக பிரிய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் தேங்காய் தக்காளி சேர்க்கலனாலும் இந்த பூண்டு குழம்பு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு வாரம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாதம், இட்லி, தோசைக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.